Friends, வாங்க Kali Mirch Paneer செய்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் இரநூறு கிராம் க்யூப்ஸாக கட் பண்ண பன்னீர் சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கையை போட்டு பிசைஞ்சிடாதீங்க, அப்புறம் பன்னீர்லாம் உங்களுக்கு தூளாகிடும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க எல்லாத்தையும் நல்லா ஈவனாக. அவ்வளோதான், இது போல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரெல்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்துட்டு உடனே போட்டு திருப்பாமல் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ அப்படியே திருப்பி விட்டுறலாம். உடனே போட்டு திருப்பாதீங்க, ஏன்னா அந்த பக்கம் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இப்போ இந்த பக்கம் திருப்பிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துருங்க, போதும். இப்போ அதே கடாயிலேயே அகெயின் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. ஒரு பெரிய வெங்காயம், நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க.
இது இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க இந்த எண்ணெயிலேயே. அவ்வளோதான், ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்துடலாம். இது வந்து இப்போ சூடானதுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இது கூடவே அரை கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு அகெயின் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்துட்டு நாலு ஏலக்காய், நாலு லவங்கம், சின்னதாக ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது இப்போ பொரிஞ்சதுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிச்சு வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இதுலேயே நல்லா வேகணும் பன்னீர். இந்த ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நம்ம சுவையான Kali Mirch Paneer ready. Recipe பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.